இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i twenty ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ஃபோர்டு ஃபியஸ்டா சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வேரியன்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா two thousand thirteen Hyundai i twenty diesel வண்டி. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா two thousand fifteen Ford EcoSport diesel variant, single owner வண்டி, வெறும் எண்பத்தொம்பதாயிரம் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு Nissan Micra X L premium variant. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபோர்டு ஃப்ரீ ஸ்டைல் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி, பொலிரோ பி ஃபோர் வேரியண்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ஃபோர்டு ஃபியஸ்டா சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வேரியண்ட்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர் ஓடி இருக்குது. வண்டி front bumper to back bumper nail scratch இல்லை. வண்டி தெளிவாக குவாலிட்டியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வெரி குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்து பத்தாயிரம் தான் கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக செவன்ட்டி பர்சன்ட் லோன் எடுத்து கொடுத்துடலாம். ஃபியஸ்டா மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டியில் உங்களுக்கு பதினேழு பதினெட்டு வரும், ஹைவேல டுவெண்ட்டி டூ வரும் மைலேஜ் வரும். வண்டி ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாக இருக்குது. கஸ்டமர் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். வண்டி வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துடும். கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் வந்துடும். ஃபேப்ரிக் சீட்ஸ் கவர் போட்டிருக்காங்க. வண்டி எடுத்து இப்போதைக்கு எந்த செலவும் கஸ்டமர் பண்ண வேண்டாம், அப்படியே யூஸ் பண்ண வேண்டாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i twenty ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து model Hyundai i twenty petrol variant. Kilometre பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தோராயிரம் தான் ஓடி இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் வந்துடும், லெதர் சீட்ஸ் கவர் வந்துடும், ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் கேமரா எல்லாம் வந்துடும். கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறு தொண்ணூறாயிரம் தான் கோட் பண்ணுறோம்.
வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று Hyundai i twenty petrol variant, Magna variant வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் தான் ஓடி இருக்கு. இருபதாயிரம் ரூபாய்க்கு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. வண்டி டெலிவரி எடுக்கும்போது நீங்கள் சர்வீஸ் ரெக்கார்டு வாங்கிட்டு போயிடலாம். Front bumper to back bumper original paint, ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லை, நெயில் ஸ்க்ராட்ச் இல்லை. வண்டி தெளிவாக குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் மூணு லட்சத்து பத்தாயிரம் மட்டும்தான். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக sixty to seventy percent loan எடுத்து கொடுத்துறேன். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு power window, power steering, fabric seat cover வந்துடும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது வண்டி ஷோரூம் வந்து டெலிவரி எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் கீழே வர அந்த பூட் கவர் கூட நான் பிரிக்காமல் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா two thousand thirteen Hyundai i twenty diesel வண்டி. இது ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் வண்டி. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. கிலோமீட்டர் செவன்ட்டி எயிட் ஓடி இருக்குது. இதில் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிமிஷம் இருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் ஓடி இருக்குது. வண்டியில் வந்து ஒரு டென்ட் ஒரு ஸ்க்ராட்ச் இருக்காது. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. வண்டி சரியான குவாலிட்டியாக இருக்குது. கஸ்டமர் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். கிலோமீட்டர் வெறும் எழுபத்தெட்டு தான் போயிருக்கு. ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், லெதர் சீட்ஸ் கவர் வந்துடுது, ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார் கேமரா வந்துடுது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, டீசல் சிங்கிள் ஓனர் வண்டி. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் தான் கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக எயிட்டி பர்சன்ட் லோன் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா two thousand fifteen Ford EcoSport diesel variant, single owner வண்டி. வெறும் எண்பத்தொம்பதாயிரம் தான் அப்படி இருக்குது. அதுக்கு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. இந்த ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா டாக்டர் யூஸ் பண்ண வண்டி. ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ஆறு ஆறு ஏர் பேக் வரும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டிலே பதினெட்டு வரும், ஹைவேல டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரையும் மைலேஜ் வரும். ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா A B S, air bag, leather seat cover, button start, full option வண்டி. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் தான் கோட் பண்ணுறோம். லோன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தாராளமாக செவன்ட்டி பர்சன்ட் தாராளமாக லோன் பண்ணிக்கலாம்.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு Nissan Micra X L premium variant, petrol வண்டி, சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தோராயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. கிலோமீட்டரில் ரொம்ப ப்ளஸ், வெறும் முப்பத்தோராயிரம் தான் இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இதில் அப்போ ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ஃபேப்ரிக் சீட்ஸ் கவர் வந்துடுது, கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். வண்டி ஷோரூம் கண்டிஷன், நீங்கள் ஷோரூம் டெலிவரி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் இருக்காது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் கோட் பண்ணுறோம். கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக செவன்ட்டி பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபோர்டு ஃப்ரீ ஸ்டைல் பெட்ரோல் வண்டி, petrol one point two turbo. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தொம்பதாயிரம் தான் இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இது ஃபுல் ஆப்ஷன் வண்டி. இதில் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா Android music system, reverse parking sensor, reverse parking camera இருக்குது, பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா சிட்டியில் ஒரு பதினாறு வரும், ஹைவேல இருபது வரையும் மைலேஜ் வரும். வண்டி புது வண்டி, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் இல்லை. கஸ்டமர் மிஸ் பண்ணாமல் அந்த வண்டியை பாருங்கள். ரொம்ப நாள் நிற்காத வண்டி, சடனாக போயிடும். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் கோட் பண்ணுறோம். கஸ்டமர்ஸ் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக எயிட்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் வரையும் seventy to eighty percent loan பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, பொலிரோ பி ஃபோர் வேரியண்ட்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறாயிரம் தான் இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. வண்டியில் ஒரு டென்ட்டு ஸ்க்ராட்ச் இல்லை, ஒரிஜினல் பெயிண்ட்டு, எதுவுமே ரீப்ளேஸ் பண்ணல. நீங்கள் ஷோரூமில் டெலிவரி எடுக்கிற மாதிரி அப்படியே இருக்கும். அதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபதாயிரம் தான் கோட் பண்ணுறோம். இன்றைக்கி புது வண்டி பன்னெண்டரை லட்சம் வந்துருச்சு புது வண்டி ரேட்டு. கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா வெறும் இருபதாயிரம் டவுன் பேமெண்ட் கட்டினா அந்த வண்டி சொந்தமாக்கிக்கலாம்.
இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாருதி சுசுகி செலிரியோ Z X I வண்டி. அது optional variant, automatic gear. Kilometre வரும் அறுபதாயிரம் தான் ஓடி இருக்கு. வண்டியில் டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லை. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு. சிட்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் வரும், ஹைவேல டுவெண்ட்டி வரும் மைலேஜ் வரும். இதோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், லெதர் சீட்ஸ் கவர் வந்துடுது, இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ஏபிஎஸ் ஏர் பேக் எல்லாமே வந்துடும். வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி, Z X optional. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தி ஆயிரம் தான் கோட் பண்ணுறது. கஸ்டமர் ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லோன் பண்ணி கொடுத்தோம்.